குண்டு விழுந்தால் என்ன, வீடு குலுங்கி இடிந்தால் என்ன, உடல் துண்டு பறந்தால் என்ன, நாங்கள் துடித்து மடிந்தால் என்ன, தமிழீழ தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது. பஞ்சம் மிகுந்தால் என்ன, வீடு பசியால் மலிந்தால் என்ன, குழந்தை பிஞ்சு துடித்தால் என்ன, அது பிணமாய் விழுந்தால் என்ன, தமிழீழ தாகம் தணியாது, எங்கள் தாயகம் யாருக்கும் பணியாது.
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தங்களை விடுதலை புலிகளின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொண்டு தமிழ் தேசியவாதம் பேசி ஒரு தரப்பு
நான் பேசுகிற தமிழ் தேசியம் தமிழ் தேசிய தேசிய இனத்துக்கு உண்மையானதாக இருக்க வேண்டும். இந்த பேசுகிறவர்கள் எவர்கள் எவரிடமும் அந்த உண்மையும் நேர்மையும் இல்லை. கஜேந்திரகுமார் தரப்பு என்ன செய்தார்கள்? விடுதலை புலிகளை தூக்கி வீசிவிட்டு தமிழ் தேசிய என்ற வசனை போட்டு போட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று ஆரம்பிச்சார்.
சரி பேரை விட்டுட்டார்கள். கொள்கை அடிப்படையில தன்னும் அவர்கள் விடுதலை புலிகளுடைய அந்த சித்தாந்தத்தை முன்னெடுக்கிறார்களா என்ன?
திலீபன் வாழ்ந்த சமகாலத்தில் நீங்கள் இந்த போராட்டத்திலும் இல்லை, ஒன்றிலும் இல்லை, நீங்கள் எங்கேயோ படிச்சு பட்டம் பெற்று ஏதோ எல்லாம் செய்து அரசியலில் இருந்து கொண்டு நீங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று தேர்தலுக்கு கட்சிக்கு பேரும் வச்சு கொண்டு திலீபனை தூக்கி கொண்டு திலீபன் வழியில் வருகிறோம் கொண்டு போய் கடந்த ஆண்டு திலீபனுக்கு அடி அடிவாய் கொடுத்தீர்கள் சிங்களவர்கள். போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காகவும் தங்களுடைய அரசியல் இருப்புக்காகவும். நெருப்பறிகிறது கூட பிரச்சனை இல்லை, பூட்டினதுக்கான காரணமே தெரியாம போனா என்னண்டையா?
ம் ம்.
இலங்கை உளவுத்துறை யாரை கையாண்ட, யாரை பயன்படுத்தினது? தமிழரசு கட்சியை சேர்ந்த சுமந்திரனையும் தமிழரசு கட்சியை சேர்ந்த சாணக்கியனையும் பயன்படுத்தினது. பொத்துவில் போராட்டம் தொடங்கும் போது இலங்கை காவல்துறை மறைக்குது, உடைச்சறிஞ்சு போட்டு பாதையை திறந்து கூட்டிக் கொண்டு போவாரார் சாணக்கியன். இவன் வந்து அர்ஜுனா ஒரு பம்பன், நீங்கள் சுழட்டு மட்டும் சுழண்டு ஒன்றுக்கு வந்த பம்பன்.